நபர்களை அனுமதிக்க தனியான விடுதியொன்று தயாரிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை வைரஸ் தொற்று உள்ளாகியுள்ளவர்களை பரிசோதிக்கும் மருத்துவர்கள் குழு மற்றும் தாதியர்களுக்கு தேவையான பாதுகாப்பு ஆடைகள் இல்லை என நீர்கொழும்பு வைத்தியசாலையில் மருத்துவர் ஒருவர் தெரிவித்துள்ளார் என்ற செய்தியும் வெளியாகியுள்ளது. மற்றொரு செய்தியாக, கொழும்பிலிருந்து பயணித்த வாகனம் ஒன்று அன்று அதிகாலை திடீரென தீப்பிடித்து எரிந்த சம்பவத்தில் ஒருவர் பலியாகியுள்ளார். கொழும்பில் இருந்து திருகோணமலை நோக்கி லொரியொன்று பயணித்த நிலையில் சாரதிக்கு தூக்க கலக்கம் ஏற்பட்டுள்ளது. இதனை அடுத்து சாரதி லொரியை வீதியோரமாக நிறுத்திவிட்டு ஓய்வெடுத்துள்ளார். இதன்போது லொரியில் ஏற்பட்ட மின்சார கோளாறு காரணமாக லொரி திடீரென எரிந்துள்ளதாக ஆரம்பகட்ட விசாரணைகளில் இருந்து தெரிய வருகின்றது. இந்த சம்பவத்தில் லொரியில் ஓய்வெடுத்துக் கொண்டிருந்த சாரதி தீயில் சிக்கி உயிரிழந்துள்ளார். சம்பவத்தில் திருகோணமலை மிகுந்தபுர பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி ஒன்பது வயதுடைய கந்தசாமி யோகநாதன் என்பவரே உயிரிழந்துள்ளதாக தெரிய வருகின்றது. இந்த நிலையில் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை தம்பலகாமம் போலீஸ் மேற்கொண்டு வருகின்றது என்ற செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தியாக, சிறந்த ஒரு ஜனாதிபதியை நீண்ட நாட்களுக்கு பின்னர் பெற்றிருக்கின்றோம். இந்த ஜனாதிபதி சொல்வதை செய்யக்கூடிய தைரியமான ஆளுமை மிக்கவர். எனவே தேர்தல் காலங்களில் மக்களிடம் பொய்யான பிரச்சாரங்களை செய்தவர்கள் கண்ணாடி முன் நின்று சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும் என ஜனாதிபதி சட்டத்தரணி M U M Ali Sabri தெரிவித்துள்ளார். புதிய அரசின் வகிவாகவும் பல்லின மக்கள் வாழும் இலங்கையில் முஸ்லிம்களின் எதிர்காலம் எனும் துணைப்பொருளில் கல்முனை முஹைதீன் ஜும்மா பள்ளிவாசல் முன்றலில் முன்னாள் கல்முனை மாநகர சபை உறுப்பினர் வெஸ்டா எம் ஏ ரியாஸ் தலைமையில் நேற்று இரவு பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு பிரதம அதிதியாக கலந்து கொண்டு மேற்கண்டவாறு கூறினார். அவர் அங்கு தொடர்ந்தும் கருத்து தெரிவிக்கையில், இந்த நாட்டில் முஸ்லிம்களுக்கு என தீவிரவாத இயக்கம் எதுவும் இருக்கவில்லை. முஸ்லிம்கள் தீவிரவாத கொள்கைகளை எப்போதும் ஆதரித்ததும் இல்லை. ஆனால் ஒருவர் செய்த செயலினால் சகல முஸ்லிம்களுக்கும் தலைகுனிவான நிகழ்வாக அந்த சம்பவம் அமைந்தது. அந்த சம்பவத்தில் கைது செய்யப்பட்ட அப்பாவிகளை சட்டத்தரணியாக இருந்த நாங்கள் ஒரு குழுவாக இணைந்து போராடி விடுதலை செய்தோம். எமது நாடு முன்னேற வேண்டுமாயின் பாதுகாப்பு அவசியம். மக்கள் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் வாழ பாதுகாப்பு அவசியம். அந்த பாதுகாப்பை உறுதி செய்யக்கூடியவர் எமது ஜனாதிபதி என்பதில் மாற்று கருத்து இல்லை. நாங்கள் அரசியல் செய்வது எங்களது பொக்கெட்டுகளை நிரப்புவதற்கல்ல. இலங்கையில் உள்ள அனைத்து இன மக்களும் ஒற்றுமையாக வாழ வழிவகுப்பதே எமது நோக்கம். அன்று மலேசியாவை மகாதீர் முகமது, சிங்கப்பூரை லீ குவான் you, தென்னாப்பிரிக்காவை ஜெனரல் பார்க் போன்ற தலைவர்கள் எவ்வாறு தமது நாட்டை சிறந்த முறையில் கட்டியெழுப்பினார்களோ அதே போன்றதொரு தலைவர் தான் கோட்டாபாய ராஜபக்ச என்பதை நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். இதற்காக நாம் ஜாதி பேதம் மறந்து ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும். இலங்கையில் வாழும் முஸ்லிம்கள் அனைவரும் சகல சந்தர்ப்பத்திலும் தாய்நாட்டின் நலன் கருதி செயற்பட்டு வந்துள்ளனர். அதேபோன்று சகல இன மக்களும் ஐக்கியத்துடன் வாழும் சூழலை சீர்குலைக்க சில தீய சக்திகள் முயற்சித்து வருகின்றது. அதனை ஒருபோதும் நாங்கள் அனுமதிக்க முடியாது. இந்த நாட்டில் வாழும் சகல இனங்களுடன் ஒற்றுமையாகவும் சகவாழ்வுடனுமே வாழ முஸ்லிம்கள் விரும்புகின்றார்கள். நீண்ட நாட்களுக்கு பிறகு சிறந்த ஒரு ஜனாதிபதி பெற்றிருக்கின்றோம். இந்த ஜனாதிபதி சொல்வதை செய்யக்கூடிய தைரியமான ஆளுமை மிக்கவர். இந்த நாட்டை தலை சிறந்த நாடாக மாற்றும் திறமை கொண்டவர். தேர்தல் காலங்களில் மக்களிடம் பொய்யான பிரச்சாரங்களை செய்தவர்கள் கண்ணாடி முன் நின்று சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். முஸ்லிம் மக்களின் தலைவர்களாக உள்ள இவர்கள் தற்போது டீலர்களாகவே அண்மை காலங்களாக வலம் வருவது வேதனையாக உள்ளது. முஸ்லிம்களாகிய நாங்கள் என்றும் தாய்நாட்டை ஆதரிப்பவர்கள், பிரிவினைவாதத்தை ஆதரிப்பவர்கள் அல்ல என்றாலும் சிலர் எம்மை இனவாதிகளாகவும் அடிப்படைவாதிகளாகவும் காண்பிக்க முயற்சிக்கின்றார்கள் என்ற செய்தி பதிவாகியுள்ளது. இன்னொரு செய்தியாக, இந்த வருடம் ஆகஸ்ட் மாதம் வரை எந்த ஒரு தேர்தலும் நடத்துவதில்லை என தீர்மானத்திற்கு தற்போதைய அரசாங்கம் வந்துள்ளது என தகவல் வெளியாகியுள்ளது. அத்தோடு அது தொடர்பில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் நிறுவனர் பசில் ராஜபக்ச ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் ரணில் விக்ரமசிங்கவிடம் தெரிவித்துள்ளார் என்று கூறப்படுகின்றது. அரசாங்கம் என்ற ரீதியில் பாரிய பிரச்சினைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டுள்ளதாகவும் உள்வெட்டு பிரச்சினைகள் பல உள்ளதால் அவற்றிற்கு தீர்வு கண்ட பின்னரே தேர்தலை நோக்கி நகர்வது சாத்தியமானது என்று ரணிலிடம் பசில் தெரிவித்ததாக கூறப்படுகின்றது. மேலும் நாடாளுமன்றத்தை கலைப்பதற்கு இவ்வருடம் ஆகஸ்ட் மாதம் வரையில் கால அவகாசம் இருப்பதால் அதுவரை நாடாளுமன்றத்தை கலைக்க அவசரப்பட்ட தேர்தலை நோக்கி நகராமல் இருப்பதற்கே அரசாங்கம் ஆலோசித்து வருவதாகவும் அறிய முடிந்தது என்ற செய்தி வெளியாகியுள்ளது. இன்னொரு செய்தியான போலி நாணயங்களை அச்சிடும் விநியோகஸ்தர் இரண்டு பேர் கைது செய்யப்பட்டு பிப்ரவரி ஏழாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். மொனராகலை நீதிமன்றம் இவர்களை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிட்டது. கைது செய்யப்பட்டவர்கள் அறுபத்தி நான்கு மற்றும் அறுபத்தி ஐந்து வயதுகளை கொண்ட மொனராகலையைச் சேர்ந்தவர்கள். இவர்கள் இருவரும் முன்னாள் ஐக்கிய தேசிய கட்சியின் அலுவலகத்தில் பணியாற்றியவர்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவர்கள் போலி நாணயத்தை இவர்கள் போலி நாணய தாள்களை பயன்படுத்தி லொத்தோ டிக்கெட்டுகளை கொள்வனவு செய்த போதே கைது செய்யப்பட்டுள்ளனர். பின்னர் விசாரணையின் பின்னர் இவர்களிடம் இருந்து நூறு ரூபாய் மற்றும் இருபது ரூபாய் போலி தாள்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. இவர்கள் நாணயத்தாளை அச்சிடுவதற்கு எப்சன் ரக அச்சு பிரதியந்திரத்தை பயன்படுத்தியுள்ளனர். முன்னாள் அமைச்சர் ரஞ்சித் மத்தும பண்டாரவின் வீட்டில் உள்ள கணினிகளை இதற்காக பயன்படுத்தப்பட்டுள்ளமை கண்டறியப்பட்டுள்ளது என்று செய்தி வெளியாகியுள்ளது. அடுத்ததொரு செய்தியாக, இலங்கைக்கான பின்லாந்து தூதுவர் ஹரின் மெஹரீனருக்கும் மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபர் கலாமதி பத்மராஜாவிற்கும் இடையில் சந்திப்பொன்று நடைபெற்றுள்ளது. மட்டக்களப்பு மாவட்ட செயலகத்தில் நேற்று இந்த சந்திப்பு இடம்பெற்றது. இந்த சந்திப்பு மட்டக்களப்பு மாவட்டத்தில் வாழைச்சேனை மீன்பிடி துறைமுகத்தினை அபிவிருத்தி செய்யும் நோக்கில் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் பல்லின சமூகங்களும் ஒன்றிணைந்து வாழ்கின்றதை நான் பார்க்கின்றேன் எனவும், அத்தோடு மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கின்ற மீன் வளத்தினை நவீன முறையில் அபிவிருத்தியினை மேற்கொண்டு பெறுமதி வாய்ந்த சந்தையினை உருவாக்க மீனவர்களுக்கான முழுமையான பயன்பாட்டினையும் பெற்றுக் கொடுப்பதற்கு தமது அரசு முழுமையாக ஒத்துழைப்பினையும் அரசாங்கத்தின் ஊடாக செய்து கொடுப்பதாக இலங்கைக்கான பின்லாந்து தூதுவர் குறிப்பிட்டார்.
இக்கலந்துரையாடலில் மாவட்ட அரசாங்க அதிபர் கலாமதி பத்மராஜா, மாவட்ட திட்டமிடல் பணிப்பாளர் சசிகலா புண்ணியமூர்த்தி மற்றும் பகுதி தலைமை உத்தியோகத்தர் ஜாசிம் பஹீர் மற்றும் மாவட்ட மீன்பிடி திணைக்கள உத்தியோகத்தர்கள் கலந்து கொண்டிருந்தனர் என்ற செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. மேலும் ஒரு செய்தியாக, சீனாவின் தற்போதைய சூழல் கவலைக்கிடமாக உள்ளது என ஆளும் கம்யூனிஸ்ட் கட்சியின் செயலாளர் ஒருவர் ஒப்புக்கொண்டுள்ளது. அந்த நாடு கொரோனா மரண எண்ணிக்கையை மூடி மறைப்பதாக சர்வதேச ஊடகங்கள் சந்தேகம் எழுப்பியுள்ளன. சீனாவில் இதுவரை கொரோனா வைரஸ் பாதிப்பால் மரணமடைந்தவர்களின் எண்ணிக்கை இருநூற்றி பதிமூன்று என அதிகாரப்பூர்வமாக அரசாங்கம் அறிவித்துள்ளது. ஆனால் நாள்தோறும் வாங் நகரில் ரகசியமாக எரியூட்டப்படும் சடலங்களின் எண்ணிக்கை இதுவரை எந்த அறிக்கையிலும் வெளியிடப்படவில்லை எனவும், மருத்துவமனையில் இருந்து நேரடியாக எரியூட்டும் பகுதிகளுக்கு குவியல் குவியலாக சடலங்கள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் சடலங்களை எரியூட்டும் இடத்தில் பணியாற்றும் தொழிலாளர்களும் இது தொடர்பில் கவலை தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் ஹுவானின் தற்போதைய நிலை தொடர்பில் ஆளும் கம்யூனிஸ்ட் கட்சியின் செயலாளர் குற்ற உணர்வை வெளிப்படுத்தியுள்ளார். கொரோனா வியாதி தொடர்பில் விரைவில் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தால் வியாதியின் தாக்கம் குறைவாக இருந்திருக்கும் என அவர் வெளிப்படுத்தியுள்ளார். இதுவரை இருநூற்றி பதிமூன்று பேர் சீனாவில் கொரோனாவுக்கு பலியானதாக கூறப்படும் நிலையில் சுமார் பத்தாயிரம் பேருக்கு கொரோனா பாதிப்பு இருப்பதாக கண்டறியப்பட்டு வருகின்றது. கொரோனா மரணம் தொடர்பில் சீனா உலகத்துடன் பகிர்ந்து கொள்வது குறித்து சந்தேகம் கொள்ள காரணம் இருப்பதாகவும் பத்திரிகையாளர் ஒருவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எரியூட்டப்படும் நிலையங்களுக்கு அனுப்பப்படும் சடலங்கள் அனைத்தும் சரியாக அடையாளம் காணப்படாமல் இருப்பதாகவும் குறித்த பத்திரிகையாளர் குற்றம் சாட்டியுள்ளார். கொரோனா வியாதியால் சீனாவில் நாள்தோறும் இறப்பவர்களின் எண்ணிக்கை பல மடங்கு என கூறும் அவர், ஆனால் அதிகாரப்பூர்வ பதிவில் அந்த எண்ணிக்கை சேர்க்கப்படவில்லை என்பது உண்மை என அவர் சந்தேகம் வெளியிட்டுள்ளார். வுஹான் மாகாணம் மற்றும் ஹூவே மாகாண சுற்றுவட்டங்களில் உள்ள சுமார் ஐம்பது மில்லியன் மக்கள் தனிமைப்படுத்தப்பட்டு தீவிர கண்காணிப்பில் உள்ளனர். அது மட்டுமின்றி சுமார் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் பேர் கொரோனா வியாதி அறிகுறிகளுடன் அடையாளம் காணப்பட்டுள்ளனர் என்ற செய்தி பதிவாகியுள்ளது. இத்துடன் இன்றைய செய்தி பார்வை முடிவடைகின்றது. மற்றும் ஒரு செய்தி பார்வையுடன் சந்திக்கின்றோம். நன்றி, வணக்கம்.